அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நம்மளுடைய அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர் திரு படுமூர்த்தி ஐயாவுக்கு வழக்கமாக நம்ம நன்றி சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவர் கண்டுபிடிச்ச ALP astrology அப்படின்ற அஸ்ட்ராலஜியில் நியூமராலஜி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது free software ALP astrology in Tamil அப்படியே நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஒரு ஆப் டவுன்லோட் ஆகும். அதில் வந்து நியூமராலஜின்னு இருக்கும். அதில் போய் நீங்கள் வந்து நம்மளுடைய இப்போ இன்றைய நாடாக இருக்கிற நம்மளுடைய நாடு இந்தியா எப்படின்னு நீங்கள் டைப் அடிச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா, இந்தியாங்கிற பேருக்கு மீனம் அப்படின்னு வரும். அதாவது மீனம் அப்படிங்கிற இந்த வீடு குருவோட வீடு, சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு வந்து இந்தியா அப்படின்னு வரும். அப்போனா காலபுருஷனுக்கு 12ஆம் வீடாக இருக்கிற வீடு வந்து நம்மளுக்கு இந்தியா அப்படின்னு நியூமராலஜியில் வருது, சரிங்களா? இந்தியா அப்படிங்கிறது எழுத்துக்கு நியூமராலஜியில் மீனம் அப்படின்னு வருது, சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய இந்திய பாரத தேசத்திற்கு நடக்கின்ற நன்மை தீமைகள் அப்படிங்கிறத அந்த குரு பகவானுக்கு நடக்கின்ற விஷயத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? ஒரு உதாரணமாக இப்போ அட் ப்ரெசண்டில் 2025 மே மாதம், சரிங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து இந்தியா பாகிஸ்தான் அது சம்மந்தமான ஒரு போர் நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? இப்படி நடக்கும் பொழுது நம்ம இதை என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கோச்சாரத்தில் குரு பகவான் அப்படிங்கிறவங்க நகர்வுகள் வந்து முக்கியமானதாக கருதப்படுது. முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீனம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவோட வீடுன்னு எடுத்துட்டோம். இந்த மீனம் அப்படிங்கிற வீட்டுக்கு 8ஆம் வீடு வந்து துலாம் வீடு. இந்த 8 அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு வந்து வருகின்ற இது பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்தியாவுக்கு வருகின்ற பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்த பாவத்துக்கு 6ஆம் வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய மீனம், சரிங்களா? அப்போனா கோச்சார குரு பகவான் அப்படிங்கிறவங்க இந்த வீட்டில் கடந்து செல்கின்ற காலங்கள்லையும், கோச்சார குரு பகவான் இந்த காலத்தில் கடந்து செல்கின்ற காலங்கள்லையும், அதாவது இந்த 8ஆம் இடத்திற்கு 6, இந்த 8ஆம் இடத்திற்கு 8. அப்போனா இதை வந்து நம்ம அட்சய லக்னமாக எடுத்துக்கிட்டோம்னா, இதை வந்து மீன அட்சய லக்னம் தான் நம்ம இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த 1, இந்த 3, அதுக்கப்புறம் இந்த இடம், இந்த இடங்களில் போகிறப்பையும் இந்த இடங்கள்லையும் குரு போகிறப்பையும் நம்மளுக்கு எதிர்பாராத பிரச்சனைகள் உண்டானா உண்டு. இது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இதை எப்படி ஆய்வு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம நேராக எங்கே போக போகிறோம் அப்படின்னோம்னா, 1999, சரிங்களா, கார்கில் வார் அப்படி நடக்கும் பொழுது பார்த்திங்கன்னா மே மாத இறுதியில் கோச்சார குரு பகவான்ங்கிறவர் வந்து இங்கே தான் இருந்தாங்க. இப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு செயல் நடந்தாலும் அதற்கான நிகழ்வு வந்து இதற்கு முன்னாடி நடந்துடும். அப்படின்னா இந்த குரு பகவான் அப்படிங்கிற வந்து ரேவதி நட்சத்திரம் 2, 3, 4 பயணம் செய்கின்ற காலத்துலையும் இந்த இடத்துல குரு பகவான் அப்படிங்கிறவங்க நம்மளுடைய ரோஹிணி 4, மிருகசீரிஷம் 3, மிருகசீரிஷம் 2 செல்கின்ற காலங்கள்லையும் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைக்கான நிகழ்வுகள் முன்னக்கூடியே நடக்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது 1999 நம்மளுக்கு வந்து ஆடு மேய்க்கின்ற சிறுவர்கள், சரிங்களா, நம்மளுடைய கார்கில் பகுதியில் ஒரு பாகிஸ்தானோட ஊடுருவல் இருக்குது அப்படிங்கிறத எல்லை பாதுகாப்பு பிரிவுக்கு சொல்லும் பொழுது அங்கே வந்து நம்ம எடுத்து பிரச்சனை அணுகி கொண்டு வரோம். அது வந்து நம்மளுக்கு வந்து போராக உருமாறுது, சரிங்களா. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா காவாந்து பிரதமராக நம்ம அடல் பிஹாரி வாஜ்பாயை வந்து வைக்கிறாங்க. அங்கே வந்து அரசியல் அமைப்பு சட்டம் சார்ந்த ஒரு பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் அதையும் தாண்டி அவர் வந்து போர் சார்ந்த விஷயத்துக்கு வந்து எடுத்து செல்கின்றார் பிரச்சனையை. போர் நடக்குது. அந்த போரில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய மேஜர் சரவணன் அப்படிங்கிற நம்முடைய தலைவர் வந்து வீர மரணம் அடைகிறாரு. அவருக்கு வந்து பின்னால் பார்த்திங்கன்னா வீர சக்கரா விருது கொடுக்குறாங்க, சரிங்களா. மே 26ஆம் தேதியிலேருந்து ஜூலை 14 வரைக்கும் 1999 கிட்டத்தட்ட 62 நாள் நம்முடைய போர் படைகள் சண்டை போட்டு வெற்றி அடைகிறாங்க. அதற்கு பேர் வந்து ஆப்ரேஷன் விஜய், அந்த திட்டத்தின் பேர். இதை நம்ம ஏங்க எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு குரு கோச்சார குரு நகண்டு வரும் பொழுது இங்கே பிரச்சனை வந்து உண்டாக்கப்படும். எப்படி நம்முடைய ரேவதி 1, சாரி ரேவதி 2, ரேவதி 3, ரேவதி 4 இந்த குருபான் வரும்பொழுது இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். அப்படின்னா ரேவதி 2லையும் ரேவதி 3லையும் இவர் கடந்து வருகின்ற காலத்திலே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளும் கொடுக்கப்படும். அப்படின்னா இந்த கார்கில் போர் நடந்து வெற்றி அடைகிற நேரத்தில் இந்த குரு பகவான் அப்படிங்கிறவங்க எங்கே வந்துடுறாங்கன்னா இங்கே வந்துடுவாங்க, வெற்றி ஸ்தானத்திற்கு, சரிங்களா. அப்போனா இந்த 8ஆம் இடத்திற்கு 7ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வரும். அப்படி வரும்பொழுது அந்த இது வந்து வெற்றி அடையுது, சரிங்களா. அப்புறம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு செயல் நடக்குது அப்படின்னா அந்த கோச்சார குருபான நகர்கள் வச்சுட்டே நம்ம வந்து சொல்ல முடியும். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு பாயிண்டாக எடுத்துக்கணும், சரிங்களா. இப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 2025 நடக்குது. இதே தருணத்தில் ஒரு 12 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி குரு பகவான் அப்படிங்கிறவங்க இந்த ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒரு ரவுண்டு ஃபுல் ரவுண்டு அடித்து வரணும்னா ஒரு கட்டத்துக்கு ஒரு வருஷம் அன்னைக்கு 12 கட்டத்துக்கு 12 இது எடுப்பாங்க. அப்படின்னா இன்றைக்கி 2025 கோச்சார குருபகவான் இங்கே இருக்கிறாங்க, மிருகசீரிஷம் 2ல் போகிறாங்க. அப்படின்னா ரோஹிணி 4ல் போகிறப்ப நமக்கு வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுது அப்படின்னு உணரணும். மறைமுகமாக தீவிரவாதிகளோட எதிர்த்தாக்குதல் உள்ளே வருதுங்கிற புரியணும். அப்படின்னா ரோஹிணி 4 மிருகசீரிஷம் 1 போகிறப்ப அந்த செல் நடக்குது. இப்போ அட் பிரச்சனை மிருகசீரிஷம் 2 போகும் பொழுது அங்கே வந்து நமக்கு வார் நடக்குது. அப்படின்னா இந்த குரு பகவான் வந்து இங்கேருந்து நகண்டு இங்கே போகணும்.
மிருகசீரிஷம் 3 போகிறப்ப நமக்கு வந்து வெற்றி செய்தி கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து அமைதியாக இருக்கணும். இப்படி இருக்கும் பொழுது 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி, இப்போ வந்து 2025னா 12 வருஷத்துக்கு முன்னாடி 2013 இதே மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா, சரிங்களா, அதாவது 1/5/2023லேருந்து 31/5/2013 இந்த காலத்தில் வந்து குரு பகவான் வந்து மிருகசீரிஷம் இதெல்லாம் ட்ராவல் ஆகிறாரு. அந்த நேரத்தில் என்ன நடந்ததுன்னா, சீனா வந்து எல்லை அந்த சம்மந்தமான இடத்துல பார்த்திங்கன்னா ஊடுருவல் வர்றாங்க. அதை வந்து இந்தியா வந்து எதிர்கொண்டு அதை வந்து பெரிய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. இந்தியா சீனா சம்மந்தமான ஒரு எல்லை பதட்டம் உருவாகுது. எது சம்மந்தமானனா பதுங்கு குழிகள் அமைப்பது சம்மந்தமான ஒரு பிரச்சனை வந்து ஆட்படுது. அப்போனா எப்படி பார்த்தாலும் இந்தியா அப்படிங்கிறதுக்கு, சரிங்களா, இந்த குரு பகவான் அப்படிங்கிறவங்க வந்து வர்றாங்க. அதாவது மீனம் அப்படிங்கிறது இந்தியா. அப்போனா அந்த அதிபதி யார்? குரு. அப்போனா கோச்சார குரு எப்பொழுதெல்லாம் இந்த மீனத்தில் வரும் பொழுதும், இந்த ரிஷபத்தில் வரும் பொழுதும், இந்த கடகத்தில் வரும் பொழுதும், இந்த கன்னியில் வரும்பொழுது பிரச்சனை உண்டு. முக்கியமாக எங்கே உண்டு? இங்கே உண்டு. மீனத்துக்கு வரும் பொழுதும் ரிஷபத்தில் வரும் பொழுதும். அப்போனா இந்த பிரச்சனை இன்றைக்கி இந்த பிரச்சனை நடந்து நம்ம வின் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து இதே மாதிரி பிரச்சனை எப்போ வரும் அப்படின்னா, கோச்சாரா குரு இங்கே இருக்கிறத விட இந்த மீனத்துக்குள்ளே வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பிரச்சனைகள் நம்மை தேடி வரும். நம்ம ஒன்றும் செய்யறது கிடையாது, நம்மளை தேடி அதுவாகவே வரும். இதே தருணத்தில் இந்த கோச்சார குரு பகவான் அப்படிங்கிறவங்க இந்த சிம்ம வீட்டுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா இது வந்து நாமளாக ஏற்படுத்தி கொள்கின்ற ஒரு பிரச்சனை. அதே மாதிரி இந்த துலாமுக்குள்ளே வரும் பொழுதும் நாம அமைத்து கொள்கின்ற பிரச்சனைகள். இது நம்மளே சரி பண்ண முடியும். வேணும்னா பிரச்சனை வரவழைச்சிக்கலாம், வேண்டாம்னா விட்டுக்கலாம். இது வந்து மதி, நம்மளுடைய மதியை யூஸ் பண்ணி திட்டமிட்டு இதை சரி செய்ய முடியும். ஆனால் இதே பிரச்சனை குருங்கிறவர் வந்து இங்கே வரும் பொழுது, இந்த மீனத்தில் வரும் பொழுதும், இந்த ரிஷபத்தில் வரும் பொழுதும், இந்த 8ஆம் வீடு அப்படிங்கிறதுக்கு 8க்கு 6ல், 8க்கு 8ல் மரணத்துக்கு சமமான உயிருக்கு சமமான பாதகாத செயல்கள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குல்ல பார்த்தீங்களா? இப்படி தாங்க கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்து துல்லியமாக விளக்கும். ஏன் இந்த தன்மை நடக்குது அப்படின்னு ஒரு கிரகத்தை வச்சு கூட சொல்ல முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தையாவுக்கு வந்து நம்ம நன்றி சொல்கிறோம். அந்த சீனா சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருந்ததை வந்து நம்ம விக்கிபீடியா அப்படிங்கிற வலைத்தளத்தை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்ரீ ஷேர் கார்டு எடுத்திருக்கோம். அதையும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். சரிங்களா? அதனால் எந்த ஒரு செயல் நடந்தாலும் அது வந்து நன்மைக்கு தான் அப்படின்னு நம்ம உணர்ந்துக்கணும். வாழ்க பாரதம், வெற்றி நமதே, ஜெய்ஹிந்த்.